தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். நான் இன்னைக்கு எங்கே இருக்கேன் அப்படின்னா கரூர் மாவட்டத்தில் வெண்ணைமலை அப்படிங்கிற ஊரில் அமைந்திருக்கக்கூடிய பாலசுப்ரமணியன், அதாவது ஒரு முருகன் கோயிலை தான் நான் இன்னைக்கு இருக்கேன். இன்னைக்கு இந்த கோயில் பற்றின தகவல்களை தான் சுருக்கமாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோவிலேருந்து எடுத்துட்டோம் அப்படின்னா கரூர்லேருந்து வெண்ணைமலை அப்படிங்கிறது ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வந்து அமைஞ்சிருக்கு. அதாவது கரூர்லேருந்து நமக்கு புகழூர் போகிற சாலையிலேருந்து வந்து பார்த்தோம்னா இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலினுடைய டைமிங், ஓப்பனிங் டைமிங் அப்படின்னு எடுத்துட்டோம்னா காலையில் ஆறு மணிலேருந்து மதியம் ஒரு பன்னெண்டு மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். அதே மாதிரி ஈவினிங் டைமில் வந்து பார்த்தோம்னா ஒரு ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி ஓப்பன் பண்ணிட்டு எயிட் தேர்ட்டி வரைக்கும் ஓப்பனில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம ஏற்கனவே வந்து கரூர் பசுபதீஸ்வரர் கோயில் வரலாறு பா போட்டிருந்தேன். ஸோ அதோட டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், அதை யாரும் பார்க்கணும் அப்படின்னா போட்டுங்க. ஏன்னா அதோட தொடர்ச்சியாக தான் இந்த கோவில் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோவில் அமைந்திருக்கக்கூடிய ஊர் அப்படிங்கிறத பார்த்தோம்னா வெண்ணைமலை. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி, அதாவது பிரம்மதேவருக்கு பதிலாக காமதேவன் வந்து பார்த்தோம்னா படைப்பு தொழில் வந்து பண்ணிட்டு இருந்தது. அந்த டைம்ல காமதேனு என்ன பண்ணியிருக்கு அப்படின்னா தன்னால் படைக்கப்பட்ட உயிரினங்கள் எதுவும் வந்து பார்த்தோம்னா பசியால் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வெண்ணெயை வந்து, அதாவது பசுவினுடைய வெண்ணெயை வெண்ணெயை வச்சு ஒரு மலையாக வந்து பார்த்தோம்னா உருவாக்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தேனு தீர்த்தம் அப்படிங்கிற ஒரு பொய்கையையும் வந்து பார்த்தோம்னா இந்த ஊரில் உருவாக்கியிருக்கு. அதன் காரணமாக தான் இந்த ஊருக்கு வந்து வெண்ணெய் மலை அப்படிங்கிற பேர் வந்து பார்த்தோம்னா வந்திருக்கு. இந்த கோவிலினுடைய தீர்த்தம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா அதனால தான் தேனு தீர்த்தம் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இதான் அந்த கோவில். நம்ம ஒரு ஈவினிங் டைம்ல வந்திருந்தோம். கூட்டங்கிறது வந்து பார்த்தோம்னா ரொம்ப அதிகமாலாம் இருக்காது. ஸோ கொஞ்சம் ஒரு பீஸ்ஃபுல்லான கோயில் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த கோவிலினுடைய மூலவர் அப்படின்னு எடுத்துட்டோம்னா பாலசுப்ரமணியர் தான் அந்த கோவிலினுடைய மூலவர். இந்த கோவிலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா கருவூரார் சித்தருக்கு வந்து பார்த்தோம்னா ஒரு சில கோயில்களில் மட்டும்தான் தனியாக வந்து சன்னதிகள் இருக்குது. நம்ம முந்தின வீடியோவில் பார்த்த கரூர் பசுபதீஸ்வரர் கோயிலில் இருக்குது. அதே மாதிரி இங்கே இருக்கக்கூடிய இந்த முருகன் கோயிலையும் அவருக்கான ஒரு சன்னதி வந்து பார்த்தோம்னா உள்ளே இருக்குது. ஸோ அதான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். அதே மாதிரி தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயிலில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நெல்லையப்பர் கோயிலில் வந்து பார்த்தோம்னா சிலை இருக்குது. இந்த மூணு கோயிலில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து தனியாகவே வந்து சன்னதிகளே இருக்குது. பார்த்தோம் அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சிற்பம் இருந்தது முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு தூணில். ஸோ அதை தான் காமிச்சிட்டு இருக்கேன். இந்த கோவிலினுடைய வரலாறு அப்படின்னு எடுத்துட்டோம்னா யோகி பகவான் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தோம்னா இந்த மலையில இருக்கக்கூடிய இந்த மலையில வந்து பார்த்தோம்னா தியானம் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஸோ அப்போ வந்து முருகப்பெருமான் வந்து அவருக்கு பாலசுப்ரமணியனா காட்சி தந்து இந்த இடத்துல எனக்கு வந்து பார்த்தோம்னா கோயில் கட்டி வணங்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காரு. ஸோ அதனால என்ன பண்றாரு அப்படின்னா அந்த யோகி பகவான் அப்படிங்கிறவர் கரூர்ல இருக்கக்கூடிய அந்த மன்னர்கிட்ட போய் இந்த மாதிரி நடந்ததை சொல்லி இங்க வந்து பார்த்தோம்னா முருகனுக்கு கோயில் கட்டணும் அப்படின்னு சொல்றாரு. ஸோ மன்னரும் அதை ஏற்றுக்கிட்டு முருகனுக்கான சிலையை வந்து இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணி முருகப்பெருமானுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோவிலை வந்து எழுப்பியிருக்காங்க. இந்த கோவிலினுடைய வருடம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கும் மேல பழமையான ஒரு கோவில் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதுதான் இந்த கோவிலினுடைய வரலாறு. ஸோ ரொம்ப ஷார்ட்டாகவே பார்த்துட்டோம். மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.